என்னடா விஜய், வந்துட்டியா?
ஆ பாட்டி.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுப்பா, சமையல் ஆயிட்டு இருக்கு, சாப்பிட்டுட்டு கிளம்பலாம். சரியா?
ம் சரி.
இந்தாங்க பாலை குடிங்க.
என்ன இது? இப்பதான் ஃப்ரூட் சாப்பிட்டேன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் சாப்பாடு சாப்பிட போறேன். இதுக்குள்ள பால் எதுக்கு?
தாத்தா, பாட்டி சொல்றதை கேட்டாலே பாதி உடம்பு சரியாயிடும்.
ம் பாரு. ம் குடிங்க
கொடுங்க பாட்டி.
அப்பா, உங்க தொந்தரவு தாங்கலையே.
குடிங்க. ஆ, விஜய், காவேரிய ஹோமுக்கு அனுப்புறதா சொன்னியே, அவ இந்நேரம் ரீச் ஆயிருப்பாளாடா?
இல்லை பாட்டி, இன்னும் ரீச் ஆயிருக்க முடியாது, கொஞ்சம் லேட் ஆகும்.
ஓ
ரீச் ஆனதும் அவளே கால் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கா.
ஓ சரிப்பா.
ம்.
ஏப்பா விஜய், ஆஃபீஸ்க்கு போயும் பர்சனல் வேலையெல்லாம் காவேரி கொடுக்குறியா?
பாட்டி தான் தாத்தா சொன்னாங்க, நம்ம வீட்டில் இருக்கிற ஒருத்தர் நேரில் போய் கொடுத்தா நல்லா இருக்கும்னு. இன்னைக்கு வேற ஆஃபீஸில் நிறைய ஒர்க் இருந்துச்சு, அதான் நான் போகிறதுக்கு பதிலாக காவேரி அமுச்சு விட்டேன்.
கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. காவேரி விளையாட்டுத்தனமா இருந்தாலும் பொறுப்பான பொண்ணாவும் இருக்கால்ல?
ஆமாம் தாத்தா, ஆஃபீஸ் ஒர்க் விஷயத்துலையும் சீக்கிரமாகவே எல்லா விஷயத்தையும் கற்றுக்கிறா.
ஐயோ, பெரிய இவ இப்பெல்லாம் ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கீங்க, கவனிச்சுக்கிறேன்.
காவேரி எல்லா விதத்துலையும் உனக்கு ஏற்ற பொண்ணா இருக்கா இல்லையாப்பா? எனக்கு என்னன்னா, எப்பவும் இதே மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு விட்டு கொடுக்காம கடைசி வரைக்கும் ஒன்னா இப்படியே இருக்கணும்ப்பா.
ம்.
விஜய், எந்த சூழ்நிலையிலையும் காவேரியை விட்டுற மாட்டேல?
அவர் விடாட்டி என்ன, அதை வெட்டி விட தானே நான் இவ்ளோ அசிங்கத்தையும் தாங்கிட்டு இங்க இருக்கேன்.
இந்த மாதிரி கேள்வி கேட்க நீ என் ஒரிஜினல் ஒய்ஃபே கிடையாது, கான்ட்ராக்ட் ஒய்ஃப் நீ. ஒரு வருஷம், ஒரே ஒரு வருஷம் தான் இந்த நாடகம் எல்லாமே. அது வரைக்கும் என் வீட்டில் இருக்கிறவங்க இது ஒரு லவ் மேரேஜ் தான் நம்பணும்.
ஏங்க என்னங்க பேச்சு இது? விரும்பி கல்யாணம் பண்ணிட்டு வந்த பொண்ணு காவேரி, அவனுக்கு அவளை பத்தி தெரிஞ்சதை விடவா நமக்கு தெரிய போகுது?